சப்போர்ட்டு கிடைச்சிருக்கு. அப்படி ஒரு சப்போர்ட் கட்டாயம் தேவை.
அண்ணே இந்த கதைக்கிறாங்க, நான் ஒரு பட்டம் வைக்கட்டா கதைக்கிறாங்களா என்னன்னு சொல்றேன் சொல்லு.
ஓ
நான் ஆனா இப்போ கோத்து தான் சொல்றேன். என்னடா நேற்றும் கோவம் என்னன்னா அரைகுறையில பிறந்தது இல்லைண்ணா, சரியா? அரைகுறையில
யா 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 யா.
அப்படியா?
அவ செய்யற உதவிய பாக்குறாங்களே இல்ல ஒழிய அவ பற்றி சும்மா கதைக்கிறாங்களே ஐயா பரதேசியா.
அதுதான் அரைகுறையில பிறந்தவர், பம்பில் பிறந்தவர்.
உண்மை. அது அந்த பிள்ளை அது போய் அது எடுத்து அவ வெளியில எடுத்து இப்ப சிங்கள ஊடகத்திலேயே பாருங்களேன், சிங்கள ஊடகத்திலே இவரை சும்மா மட்டம் தட்டுவோம் அப்படி அந்த பகுடி ஓடியா போடுறாங்க சரியோ.
ஓ
ஆனா அவங்க போட போட அர்ச்சுனாக்குத்தான் மவுசு கூடுதே ஒழிய குறையே இல்லை.
அதான் அதாவது சொன்னா எப்படி
பாபுஜி என்னண்டா அரசியல் பின்னரம் கேட்போம், பின்னரம் வாங்க. பாபுஜி
Thank you thank you. எந்த வலது கை யாரு JDL
Babuji உங்களோட ரசிகன் நாங்களா?
JDL சொல்லுது நீங்கள் தான் அவற்றை விலதையண்டு.
பாபுஜி உங்களோட ரசிகன் நாங்கள்.
விளங்க இல்ல
JDL சொல்றது நீங்கள் தான் அவற்றை ஒரு பார்ட்னர் என்று.
அண்ணா. இந்த ஆள் ஒரு கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, இங்க ஒரு லீடர், நீங்க என்ன பகுடி விட்டு கொண்டிருக்கிறீங்க?
அப்படியா?
நான் சும்மா ரோட்டில் தெரிகிறேன். நான்.
பாபுஜி இப்ப பாபாஜி இப்ப
பாபாஜி அண்ணா வணக்கம்.
வணக்கம் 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 ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நான் திலீப்.
திலீப்பா திலீப்பா ஸ்ரீலங்கா. எந்த இடம் என்ன ஸ்ரீலங்கா?
நான் கச்சேரி.
நாங்களும் யாழ்ப்பாணம் தான். எந்த இடம் உங்களுக்கு தெரியும்? நான் வந்து தீவு பகுதி கரம்பன் என்ற இடம், ஊராத்தர வேலன சரவண அந்த அதுக்குள்ள போகணும்.
ஊராத்திர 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 தெரியான்னு
கரம்பன் கரம்பன்.
கரம்பன்டா எல்லாற்ற கையிலையும் கரம்பு பொன்னிருக்கான்.
ஓகே, உங்களோட டிக்டாக் பார்த்தா நல்லா இருக்கு.
சும்மா
வேற என்ன இப்படி இப்படி ஒரு
இந்த வண்டியை பார்த்துட்டு ஜட்ஜ் பண்ணுங்க, இவர் சொல்றது உண்மையா பொய்யாண்டு.
இல்ல இல்ல இப்படி ஆர்டிஸ்டுக்கு வந்து நிறைய பேர் இருப்பின.
இல்ல, சில பேர் வண்டியான பிடிக்கிறாங்களும் இருக்கிறாங்க.
நீங்க அது ஆளும் வெள்ளக்காரச்சியை சொல்றீங்க.
இல்ல பொம்பளைகளுக்கு அண்ணன், இங்கே பொம்பளைகளுக்கு வண்டி வச்சவன் இல்ல எது வச்சவன், அவன்கிட்ட காசு இருந்தா ஓகே. வெள்ளை காசு
ஓ அது உண்மைதான், அது இப்பதான் உண்மைதான்.
நாலு ரெஸ்டாரண்ட்ல.
ஐயோ, ஒரு ஆள் வவுனியாவிலேயோ அங்கேயோ இருந்து எனக்கு எடுத்து அழுது கொண்டிருந்தா தன்னை வந்தானாம் ஒருவன் கல்யாணம் முடிக்கிறேன்னு சொன்னானா, தனக்கு 4 பிள்ளைகள் அதுகள் எல்லாம் அப்பா அப்பான்னு கூப்பிடிச்சதெல்லாம் கடைசியா விட்டுட்டு போட்டானா. பேந்து பார்த்தா இன்னொருவனோட திருப்பி வந்து வேற ஒருத்தியோட நிக்க காருக்கு நிக்க கண்டுட்டேன்னு சொல்லி என்ன பாவங்கள் ஐயா. சிட்
பாத்தீங்களா பாத்தீங்களா?
நீங்க இருக்கும்போது என்ன கவலை?
இப்ப JDL சொன்னா சரி. அப்ப
விளங்க இல்ல.
நீங்க இருக்கும்போது
JDL சொன்னா சரிதானே இப்ப
அண்ணன் நீங்க லண்டனுக்கு என்ன செய்யணும்ன்றாலும் ஒரு போன்ல செய்திருவேன் தெரியும்.
வாழ்க்கை கொடுக்குறாங்க என்ன? ஆ
பாத்தீங்களா இது?
லோக்கல்ல இருந்து லோவில இருந்து ஹை மட்டும் என்ன ஆக்கள் இருக்கிறாங்க.
அப்புறம் என்ன?
பாபாஜி ரோட்டில் திரியிறதான் நான் அன்பா திரிவான்.
தம்பி
என்ற அன்புக்கு தான் அடிமை ஆக்கள். பாபா சொன்னா சரி.
அன்புக்கு அடிமை. ம்.
என்ன தம்பி லண்டன் தான் அண்ணா.
ஆ
என்ன தம்பியும் லண்டன் தான்.
ஆ சொல்லுங்க பாபாஜி என்று கேளுங்க, நான் கட்டாயம் தெரிஞ்சிருக்கும்.
உண்மையான ஆணவத்துக்கு அடிமை நீங்க சொல்ற
அவர் ஒரு டாக்டர் தான்.
சரியா?
சரிதானே? அன்புக்கு வந்து அடிமை தானே யாரா இருந்தாலும். அது சரி.
எப்ப கூட இந்த பாபாஜி என்று பேர் வச்சீங்க?
அண்ணன் என்கிட்ட என்ன சின்ன இதுகள் இருக்கு. இப்ப நீங்க என்ன பேசுனீங்களா உங்களுக்கு ஏதாவது நடக்கும், என்ன திட்டுனீங்களா ஏதாவது நடக்கும். அதை பார்த்துட்டு சரியோ அந்த பாபான்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கிற தெரியுமா, இந்தியாவுக்கு போயக்க எந்த அருள் ஃபுல்லா இவன்கிட்ட இருக்குன்னு சொல்லி எங்கட அம்மாவுக்கு சொன்னோன்னா அவையில என்ன பாபா பாபான்னு கூப்பிட வலிக்கிட்டோம்.
இல்ல அண்ணா, நீங்க சொல்ற சரி. நேரம் இப்ப மனநொந்தான்னு சில பேருக்கு அண்ணா அது கூடாதாண்ணா. ஒரு ஆளை பார்த்து மன உண்மை, அது உண்மை.
ஓ அது என்ன சின்ன இல்ல அம்மா கூட அடிக்கிறே இல்லை. என்னடா அம்மா அடிச்சா அவருக்கு ஒரு கொஞ்ச நேரத்தாலே ஏதாவது நடக்கும். கையை கத்தியை வெட்டிட்டு வந்து நிப்பா, இல்லாட்டி சைக்கிள் ஓடி சைக்கிளால விழுந்துட்டு வந்து நிப்பா.
அப்ப என்ன பாபாஜி என்று பேர் அம்மா வச்சதோ யார்?
கூப்பிட்டது எனக்கு உண்மை. நான் வந்து கிறிஸ்டியன். நான் கிறிஸ்டியன் என்ற உண்மையான பேர் வந்து மைக்கேல் கெனடி.
ஆ.
ஆனா என்ன கூப்பிடுறது செல்லமா கூப்பிடுறது பாபாஜி பாபாஜி என்று.
வீட்டுல இருந்தா அப்ப வந்தது.
ஆ?
வீட்டுல இருந்தா அந்த பாபாஜி என்று வந்தது அப்ப.
ஓ பாபாஜி என்று வீட்டுல இருந்தா.